எலும்பு தேய்மானம் அடைந்து விட்டதா? கவலையை விடுங்கள். பின்வரும் உணவு பழக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் எலும்பு தேய்மானத்தை வளர்ச்சியடைய செய்யலாம். அதிக புரதம் மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவுகள் உடலில் அமிலத்தன்மையை அதிகரிக்கும். அதனால் எலும்புகள் வலுவை இழக்கும். உணவில் சேரும் அதிகப்படியான உப்பும் எலும்பின் வலிமைக்கு எதிராக அமையும். உடலில் உப்பு அதிகமாகும் போது அதிகப்படியான உப்பும் சிறுநீருடன் வெளியேறும். அப்பொழுது அதனுடன் கால்சியமும் தாதுவும் வெளியேறிவிடும். அதனால் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சோஸ், அப்பளம், ஊறுகாய், வறுவல் மற்றும் நொறுக்கு தீனியை குறைத்து சாப்பிட வேண்டும். பொஸ்பரிக் அமிலமுள்ள குளிர்பானங்கள் கால்சியம் சத்துக்களை அளிக்கும் தன்மை உள்ளவை. எனவே காபி, டீ போன்ற பானங்களை நாம் அதிகமாக குடிப்பதால் நாம் உடம்பில் உள்ள கால்சியத்தை குறைவதற்கு காரணமாக உள்ளது. கால்சியம் நிறைந்த உணவுகள். பால் மற்றும் பால் பொருட்களில் கால்சியம் அதிகமாக உள்ளது. குழந்தைகள் ஒரு நாளைக்கு குறைந்தது 400 மில்லி லிட்டர் பால் அருந்த வேண்டும். வயதானவர்களுக்கு பால் அதிகம் ஜீரணமாவதில்லை. அவர்கள் கால்சியம் சத்துள்ள நிறைந்த காய்கறிகள், கீரைகள் மற்றும் சிறு தானியங்களை உண்ணலாம். காய்கறிகளில் பீட்ரூட், வெண்டைக்காய், முருங்கைக்காய், சுண்டைக்காய், தாமரை தண்டு போன்றவற்றில் கால்சியம் அபரிதமாக உள்ளது. அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, பசலைக்கீரை, கருவேப்பிலை, தண்டுக்கீரை, குப்பைமேனி மற்றும் வெற்றிலையில் அதிக கால்சியம் உள்ளது. எள் கால்சிய சத்துக்கள் நிறைந்துள்ளது. எனவே எள்ளை வெல்லம் கலந்து உருண்டைகளாக செய்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். 2 எள்ளு உருண்டையில் 1400 மில்லிகிராம் கால்சியம் உள்ளது. எள்ளை பொடியாக செய்து உணவுடன் சாப்பிடலாம். தினமும் 5 பாதாம் பருப்புகளை ஊற வைத்து அரைத்து அதை பாலுடன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். கேழ்வரகில் பாலை விட அதிகமாக கால்சியம் உள்ளது. குழந்தைகளுக்கு கேழ்வரகு மாவில் முருங்கைக்கீரை கலந்து அடையாக செய்து கொடுக்கலாம். இது கால்சியம் சத்துள்ள முழுமையான சிற்றுண்டி. பெரியவர்கள் கஞ்சி அல்லது கூழாக செய்து சாப்பிடலாம். நல்ல பலன் கிடைக்கும். எலும்பு தேய்மானத்துக்கு மிக அருமையான உணவு மருந்து பிரண்டை எனும் கொடி. பிரண்டை எலும்பின் அடர்த்தியை அதிகரிக்க உதவுகிறது. இணைப்பு திசுக்களையும் விரைவாக வளர உதவுகிறது. சிறந்த வலி நிவாரணியாகவும் வலி வீக்கத்தை குறைக்கும் தன்மையுடையதாகவும் உள்ளது. உடைந்த எலும்புகளை எளிதில் சேர்க்கும் தன்மையும் இதற்கு உண்டு. பிரண்டையை துவையலாக செய்து தினம் 2 தேக்கரண்டி வீதம் சாப்பிட்டு வரலாம். இப்படியான உணவு பழக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் எலும்பு தேய்மானத்தை அடைந்து உங்கள் ஆரோக்கியத்தை மேலும் நீங்கள் பேணிக்கொள்ளலாம். இவ்வாறான சுவாரஸ்யமான மருத்துவ தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட மறந்துவிடாதீர்கள். நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான மருத்துவ குறிப்புகள் மற்றும் வினோதம், சுவாரஸ்யம் போன்ற தகவல்களை பெற எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.